இந்த திறப்பு விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கும் அன்பு சகோதரர் தியாகு அவர்களுக்கு மிகுந்த கடமையும் நன்றியையும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவினில் நான் சார்ந்த மக்கள் தேசம் கட்சியின் சார்பாக இதில் கலந்து கொள்வதில் மிகவும் பெருமைப்படுகிறேன். ஏனென்றால் பொதுவாக நம் சமூகத்தை வேறொரு பார்வையில் தான் இந்த அரசும் சரி பொதுமக்களும் சரி நம்மளை தவறான ஒரு சிந்தனையிலே நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. கல்வி ஆயுதத்தால் வெல்லக்கூடியவர்கள் என்பதை இங்கு காட்டுவதற்காக தம்பி தீபக் ராஜாவின் பேரிலே ஒரு படிப்பகம் திறக்கப்படுகிறது. அதற்காக இங்கே கலந்து கொள்வதில் நான் கண்டிப்பாக பெருமைப்படுகிறேன். இழந்த உரிமைகளை யாசகத்தால் பெற முடியாது, இடைவிடாத போராட்டத்தினாலே பெற முடியும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் கூறியிருக்கிறார். அந்த போராட்டம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால், உன் போராட்டம் மண் மீது அல்ல பாறைகள் மீது கடுமையாக இருக்க வேண்டும் என்பதையும் அவர் கூறியிருக்கிறார். இந்த போராட்டம் கடுமையாக என்றால் வெறும் ஆயுதத்தை கையாண்டு கொண்டு போராடுவதில்லை. இந்த ஆயுதம் என்னவென்றால் அது கல்வி மட்டுமே இந்த போராட்டத்தை நம்மளால் வெற்றியடை செய்ய முடியும். அந்த கல்வி ஆயுதம் மட்டுமே நாம் நடத்தக்கூடிய இந்த சாதி என்னும் போரிலே நாம் விடுதலை அடைய பெறக்கூடிய ஒரே ஆயுதம் இந்த கல்வி ஆயுதம் தான். இங்க இருக்கக்கூடிய இந்த படிப்பகத்திலே இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் நீங்க சென்று பார்த்தால் அது வெறும் காகிதமாகத்தான் தெரியும். அதை தொட்டு பார்த்தால் அது காகிதம், அதை படித்து பார்த்தால் அது ஆயுதம் என்பதை புரிந்து கொண்டு ஒவ்வொருவரும் அந்த புத்தகத்தை படித்தால் தான் நாம் ஆயுதமாக உருவேற்று இந்த போரிலே நாம் வெற்றி அடைய முடியும். தொடர்ச்சியாக நம் சமூகத்தின் மீது காவல்துறையும் அரசாங்கமும் தொடர்ந்து நெருக்கடிகளை கொடுத்து வருகிறது. இந்த நெருக்கடிகளுக்கெல்லாம் காரணம் இந்த கல்வி என்பது நாம் முந்தைய தலைமுறைக்கு எட்டிடாத ஒன்று. என் தாத்தாவும் பாட்டியும் அதை பார்க்கவில்லை, என் தாயும் தந்தையும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் முதல் தலைமுறையாக எனக்கு கிடைத்த கல்வி என்னை போன்றுதான் இங்க இருக்கக்கூடிய மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் முதல் தலைமுறையாக தான் பெற்ற கல்வியாக இருக்கும். அப்படி நாம் ஒரு தலைமுறை பெற்ற கல்வியே இந்த ஆயுதத்தால் பெற்ற கல்வி ஆயுதத்தால் இன்று இந்த அரசாங்கத்தை ஆட்டி கொண்டிருக்கிறோம். இனி வரும் இளைய தலைமுறைகள் இந்த கல்வி பெற்றால் மட்டுமே எதிர்காலத்தில் இந்த ஆட்சியும் சரி அதிகாரத்தையும் சரி நாம் கைப்பற்றால் மட்டுமே நம் சமூகம் அடுத்த தலைமுறை தலை நிமிர்ந்து யாருக்கும் கட்டுப்படாமல் தன் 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 சுய சிந்தனையோடு சுய அறிவோடு சுதந்திரமாக வாழக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்த முடியும் என்றால் முழுமையாக நாம் அனைவருமே கல்வி அறிவு பெற வேண்டும். அந்த தலைமுறைக்கு நாம் உருவாக்க வேண்டும். அதை மாற்றுவதற்காகத்தான் தற்போது காலமாக நம் கையிலே புத்தகங்களை பிடுங்கிக் கொண்டு ஆயுதங்களை திணிக்க இந்த அரசாங்கம் முற்பட்டு கொண்டிருக்கிறது. அதனை தடை தெரிந்து நாம் நம் அடுத்த தலைமுறைக்கு கல்வி அறிவை கொடுப்பதில் தான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை இந்த மேடையின் வாயிலாக உங்கள் அத்தனை பேருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதன் மூலமே எதிர்கால சமுதாயத்தை சமத்துவமான ஒரு சமூகமாக இந்த தமிழ் சமுதாயத்தில் நானும் தலைநிமிர்ந்து வாழ்வதற்கான வழிவகையை நாம் பின்வரும் தலைமுறைகளுக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்பதை ஒரு கடமையாக இங்கு உறுதிமொழி ஏற்க வேண்டும் என்று அத்தனை தலைவர்களுக்கும் அத்தனை சகோதரர்களுக்கும் என் நெஞ்சார்ந்து இதனை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் பீம்.